வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி அமைப்பு சார்பாக சின்னத்திரை நடிகர்கள் மற்றும் சமூக வலைதள பிரபலங்களுக்கான கிரிக்கெட் போட்டி. சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாஜி சட்டமன்ற உறுப்பினர்களை வீடியோ காலில் தோன்றி மிரட்டிய சைபர் கிரைம் மோசடி கும்பல், போலீசார் விசாரணை. பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் செவன்டி வழங்கும் பசுமை புதுவை இரண்டு லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் விழாவினை கொடியசைத்து துவக்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள். சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாஜி சட்டமன்ற உறுப்பினர்களை வீடியோ காலில் தோன்றி மிரட்டிய சைபர் கிரைம் மோசடி கும்பல் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி மற்றும் வேறு பிராந்தியத்தை சேர்ந்த இரு தேசிய கட்சிகளின் இரு சட்டமன்ற உறுப்பினர்களும் மாஜி சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று மூன்று பேர் சைபர் கிரைம் மோசடிக்காரர்களின் வலையில் சிக்கியுள்ளனர். மூவரையும் தனித்தனியாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு சைபர் கிரைம் மோசடி கும்பல் வீடியோ காலில் தொடர்பு கொண்டது. வீடியோ காலை அட்டன் செய்தவுடன் மறுபக்கத்தில் நிர்வாணமாக ஒரு பெண் தோன்றியுள்ளார். அடுத்த ஒரு சில நிமிடத்தில் அந்த வீடியோ கால் இணைப்பை மூவரும் துண்டித்து விட்டனர். அடுத்த சில நிமிடத்தில் சைபர் கிரைம் மோசடி கும்பல் சட்டமன்ற உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு, நீங்கள் நிர்வாணமான பெண்ணுடன் பேசும் வீடியோ பதிவு உள்ளது, குறிப்பிட்ட தொகையை கொடுத்தால் வீடியோவை வெளியிட மாட்டோம், மறுத்தால் சமூக வலைதளத்தில் வீடியோவை வெளியிட்டு விடுவோம் என்று மிரட்டினர். இது குறித்து மூவர் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் மிரட்டல் விடுத்த மர்ம நபர்கள் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தேபாசன்பேட் ஸ்ரீமத் ஆழ்வார் சபை ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி தேவஸ்தானத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கருவியை ஈரம் ராஜேந்திரன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தேபாசன்பேட் ஸ்ரீமத் ஆழ்வார் சபை ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி தேவஸ்தானம் மிகவும் பழமையான தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தின் சார்பில் ஈரம் ராஜேந்திரன் அவர்களிடம் சுத்தமான குடிநீர் வசதிகளை செய்து தருமாறு கோரிக்கையாக வைத்தனர். அதனை கருத்தில் கொண்டு ஈரம் ராஜேந்திரன் அவர்கள் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள குடிநீர் சுத்திகரிப்பு கருவியை கோவில் தேவஸ்தானத்திற்கு வழங்கினார். நேற்று புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை மற்றும் நவராத்திரி விழாவினை ஒட்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜை மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதான பிரசாதம் மற்றும் லட்டு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முத்தியால்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்பு தேவஸ்தானத்தில் பொருத்தப்பட்டுள்ள சுத்திகரிப்பு குடிநீர் கருவியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதில் கோவில் தேவஸ்தான நிர்வாகிகள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று அனைவரும் கலந்து கொண்டு ஈரம் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் ஈரம் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
ஏய், வா, தீர்த்தம் குடிக்க வாடி.
இந்த பிரஸ் வீடியோ அனுப்பிச்சுட்றேன்.
முன்னாள் முதல்வர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு எம் பி வைத்தியலிங்கம் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி நெட்டப்பாக்கம் தொகுதி மாநில செயலாளர் முத்துக்குமாரசுவாமி மற்றும் மோகன்தாஸ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுடன் தொழிலதிபர் திரு அன்பு ட்ரேடர்ஸ் உரிமையாளர் அன்பு அவர்கள் காங்கிரஸில் இணைந்தனர். இதில் இளைஞர் காங்கிரஸ் நெட்டப்பாக்கம் தொகுதி கோவலன், நெட்டப்பாக்கம் தொகுதி பொதுச் செயலாளர் சுரேஷ் மற்றும் செல்வம், சதாசிவம், ராஜா, சுப்பிரமணி, மோகன் கலந்து கொண்டு திரு வைத்தியலிங்கம் அவர்களுக்கு மாலை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். காங்கிரஸ் கட்சி மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் பிறந்த நாளை ஒட்டி ஐ என் டி யு சி சார்பாக பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி புதுச்சேரி மாநில தலைவருமான வைத்தியலிங்கம் பிறந்த நாளை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக ஐ என் டி யு சி தொழிற்சங்கம் சார்பாக மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் தனியார் அமைப்புகள் இணைந்து காந்தி வீதியில் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஐ என் டி யு சி நிர்வாகிகள் ஞானசேகரன், ஜான் மற்றும் மாநில தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியில் சிறகுகள் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஒருங்கிணைந்த குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகை திறப்பு விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிறகுகள் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஒருங்கிணைந்த குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பெயர் பலகையினை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராஜசுந்தர், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் அம்பலவாணன், செயலாளர் ரமேஷ், பொருளாளர் ஸ்ரீகாந்த், துணைத் தலைவர் சரஸ்வதி, துணை செயலாளர் திவ்யா மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன் உட்பட ஏராளமானோர் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஜெயவள்ளி நகர், கிருஷ்ணா நகர், மூகாம்பிகை நகர், மூகாம்பிகை நகர் விரிவு, சௌபாக்கியதாயினி நகர், சௌபாக்கியதாயினி நகர் விரிவு, வில்லியனூர் மணவெளி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஏ பி ஜே அப்துல் கலாம் ஒருங்கிணைந்தோர் நல சங்கத்தை நல சங்கத்தினுடைய பெயர் பலகையை மிக அருமையான முறையில் திறந்து
நலச்சங்கத்திற்கு தலைவராக இருக்கின்ற ஐயா அம்பலவாணன் அவர்களே, செயலாளர் ரமேஷ் அவர்களே, பொருளாளர் ஸ்ரீகாந்த் அவர்களே, துணைத் தலைவர் சரஸ்வதி திவ்யா அவர்களே, வழக்கறிஞர் சேவை செய்ய.
நெல்லித்தோப்பு பெரியார் நகர் மகாத்மா காந்தி அரசு நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு பெரியார் நகர் மகாத்மா காந்தி அரசு நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியை ஜான்சி தலைமை தாங்கி கண்காட்சியை துவக்கி வைத்தார். அறிவியல் ஆசிரியை தேவி கன்னியாகுமரி வரவேற்புரை வழங்கினார். ஆசிரியை அனுஷியா வாழ்த்துரை வழங்கினார். ஆசிரியைகள் சுனிதா, ஹேமாவதி, குணசுந்தரி, முத்துலட்சுமி ஆகியோர் சிறந்த படைப்புகளை தேர்வு செய்தனர். உடற்கல்வி ஆசிரியர் துரை நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் ஐயனார் செய்திருந்தார். ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்த மூன்று படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் மாணவ மாணவிகள் தங்களின் படைப்புகளை சிறப்பான முறையில் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் மேலாண்டை வீதியில் ஆர் ஃபேஷன் துணிக்கடை திறப்பு விழா அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மேலாண்டை வீதியில் ஆர் ஃபேஷன் துணிக்கடை திறப்பு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி கடையினை திறந்து வைத்தார். தொடர்ந்து கடையின் முதல் விற்பனையை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடுத்தும் ஆண்களுக்கான அனைத்து ஆடைகளும் தரம் நிறைவாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கும் என்று கடையின் நிறுவனர் பூக்கடை ரமேஷ் தெரிவித்தார். மேலும் தீபாவளியை முன்னிட்டு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு காம்போ ஆஃபராக ஒரு சட்டை ஒரு பேண்ட் வழங்கப்படுவதாகவும் மேலும் பல்வேறு அதிரடி சலுகைகளை அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திறப்பு விழாவினை முன்னிட்டு தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் கடையின் உரிமையாளர் பூக்கடை ரமேஷ் வரவேற்று மகிழ்ந்தார்.
வில்லியனூர் ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழாவின் மூன்றாம் நாள் உற்சவம் நேற்று நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாடவீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை உற்சவம் நேற்று மாலை கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு யாகமும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. சுவாமிக்கு மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள கொலு மண்டபத்தில் அம்மன் எழுந்தருளி மகாதீப ஆராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருட்பிரசாதம், அதனைத் தொடர்ந்து சுமங்கலிகளுக்கு தாம்பூல பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவினை ஆலய தலைமை அர்ச்சகர் சிவா குருக்கள், ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், உபயதாரர்கள் ஜீவா, ஆனந்த், தியாகு குடும்பத்தினர் விழாவிற்கான ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தனர். ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி அமைப்பு சார்பாக சின்னத்திரை நடிகர்கள் மற்றும் சமூக வலைதள பிரபலங்களுக்கான கிரிக்கெட் போட்டி கிருஷ்ணா நகர் பகுதியில் நடைபெற்றது. தற்போதுள்ள காலகட்டத்தில் வெள்ளித்திரை, சின்னத்திரை நடிகர்களை விட சமூக வலைதள பிரபலங்கள் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாகி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி என்கிற அமைப்பு சார்பாக கிரிக்கெட் போட்டி கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள கே செவன் மைதானத்தில் நடைபெற்றது. ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி அமைப்பின் நிர்வாக இயக்குநர் பிரியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கமலா ரியல் எஸ்டேட் மற்றும் ஹோட்டல் ரிவேராவின் நிர்வாக இயக்குநர் சின்மயன் வைத்தியநாதன் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி மற்றும் சென்னையை சார்ந்த சமூக வலைதள பிரபலங்கள், சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சுமார் எட்டு அணிகள் பங்கேற்ற போட்டி ஒரு நாள் முழுவதும் நடைபெற்றது.
பாருங்க, நான் ஒரு தடவை.
ஜெயமூர்த்தி அறக்கட்டளை மற்றும் லயன்ஸ் கிளப் பாண்டிச்சேரி ஹோஸ்ட் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ பரிசோதனை முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஜெயமூர்த்தி அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் முருங்கப்பாக்கம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஜெயமூர்த்தி அறக்கட்டளை தலைவர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண்ணில் புரை, கண்ணில் சீழ் வடிதல், கண்ணில் பூ விழுதல், இரத்த அழுத்தம் ஆகியவை குறித்து சிகிச்சையும் ஆலோசனைகளும் வழங்கினார்கள். அதேபோன்று எம் we are மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இரத்த பரிசோதனை, இ சி ஜி, எலும்பு தேய்மானம் பற்றிய இலவச மருந்துகள் மற்றும் ஆலோசனைகளையும் வழங்கினர். மேலும் டாக்டர் ஸ்ரீ விஜயலட்சுமி தன்வந்திரி பல் மருத்துவமனை மருத்துவர்கள் கலந்து கொண்டு பல்வலி, பல்கூச்சம், பல்லில் சீழ்வடிதல், வாய் துர்நாற்றம், பல் சீரமைப்பு, பற்கள் பரிசோதனை மற்றும் பற்களை பற்றிய ஆலோசனைகளை வழங்கினார். இதேபோன்று டாக்டர் தாமோதர குமரன் கலந்து கொண்டு வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை மற்றும் சினைப்பை புற்றுநோய், வயிற்று புற்றுநோய் உள்ளிட்டவைகள் பரிசோதனைகள் செய்தும் ஆலோசனைகளை வழங்கினார். முகாமில் சிறப்பு விருந்தினராக கதிர்காமம் தொகுதி திமுக பிரமுகர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த இலவச மருத்துவ முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி வேதபுரம் அறிவு திருக்கோவில் சார்பில் மனைவி நல வேட்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ வேதபுரம் அறிவு திருக்கோயில் சார்பில் மனைவி நல வேட்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதுச்சேரி மரப்பாலம் சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வேதபுரம் அறிவு திருக்கோவில் தலைவர் அருள்நிதி சவுந்தரராஜன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் அருள்நிதி ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். விழாவில் பழனி குரு வணக்கம் பாடலை பாட வாசுகி லட்சுமி தவத்தை நடத்தி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வேதபுரம் அறிவு திருக்கோவில் நிர்வாகிகள் லட்சுமண சுவாமி வரவேற்க மனைவி நிலை வேட்பு விழாவினை உலக சமுதாய சேவா சங்கம் பொதுச் செயலாளர் டி கே எஸ் சேகர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மனவளக்கலை முதுநிலை பேராசிரியர் கலாநிதி சேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கணவன் மனைவி உறவுகள் குறித்து எடுத்துரைத்தார். பொருளாளர் சண்முகநாதன் நன்றி உரை கூற நிகழ்ச்சியினை சமூக பணிக்கான மத்திய அரசின் தேசிய விருது பெற்ற ஆதவன் தொகுத்து வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்த அமைப்பு தனி மனித அமைதி, குடும்ப அமைதி மூலம் உலக அமைதி என்ற குறிக்கோளினை கொண்டு நிகழ்ச்சியினை தொடர்ந்து நடத்தி வருகிறது. வேதாந்திர மகரிஷியின் முயற்சியினால் துவங்கப்பட்ட வேதபுரம் அறிவு திருக்கோவில் குடும்ப நிகழ்வில் பல்வேறு பிரமுகர்கள், மனவளக்கலை நண்பர்கள், அறங்காவலர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் இன்று நடைபெற்றது.
புரட்சி கவிஞரும் முடியரசனாரும் என்ற தலைப்பிலான எழுபத்தி ஓராவது நிகழ்ச்சி அறக்கட்டளை தலைவர் கோ பாரதி தலைமை தாங்கினார். அறக்கட்டளை செயலர் வள்ளி, இசைசுடர் கிருஷ்ணகுமார், படைப்பாளி ரமேஷ், பைரவி, மதன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். பட்டிமன்ற நடுவர் உமா என்கிற அமலோற்பவ மரி விடுதலை வீரர்கள் என்ற தலைப்பில் திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா ஆகியோர் பிறந்த நாள் சிறப்புரை ஆற்றினார். மேலும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்த விழாவில் தமிழ் ஆர்வலர்கள், பெற்றோர்கள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயர் பயனென்கொல் வாழறியும் நற்றார் தொழாரை பழமிசை இயங்கினார் மானடி என் இளமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாம் இலானடி.
பிஎஸ்என்எல் நிறுவனம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு பல்வேறு கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக இருசக்கர வாகன பேரணி அக்டோபர் நான்கு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. வாகன பேரணியின் பொழுது ஃபோர் ஜி, எஃப்டிடிஹெச் மற்றும் வைஃபை ரோமிங் போன்ற சேவைகளை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வாகன பேரணியை பிஎஸ்என்எல் புதுச்சேரியின் முதன்மை பொதுச் செயலாளர் திருமதி திலகவதி ஐடிஎஸ் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அவர்களது உரையில் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி சேவை அக்டோபர் மாத இறுதிக்குள் புதுவை முழுவதும் கிடைக்கும் மற்றும் எஃப்டிடிஹெச் சலுகைகளை பொதுமக்கள் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். இந்த பேரணியானது பிஎஸ்என்எல் ரங்கப்பிள்ளை வீதியில் உள்ள அலுவலகத்தில் துவங்கி புதுவையின் பிரதான வீதியான என்எஸ்சி போஸ் வீதி, புஸ்ஸி வீதி, திருவள்ளுவர் சாலை, காமராஜ் சாலை மற்றும் ஜவஹர்லால் நேரு சாலை வழியாக சென்று முதன்மை பொதுச் செயலாளர் பிஎஸ்என்எல் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது.
அண்ட் மோஸ்ட்லி நம்ம ஃபோர் ஜி பிஎஸ்என்எல்ல வந்ததுக்கு அறிமுகப்படுத்தி ரொம்ப சந்தோஷப்படுறோம். It is already நாங்கள் நிறைய பண்ணி டவர்ஸ் we have install. இன்னும் அக்டோபர் எண்டுக்குள்ள முழுமையா பாண்டிச்சேரி ஃபுல்லா ஃபோர் ஜி கொடுத்துருவோம். இந்த சேவையை மக்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். இது ரொம்ப ஆர்வமா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஸோ இந்த ஃபோர் ஜி எல்லாரும் உபயோகப்படுத்தணுங்கிறதுக்காக மெயினாக இந்த ரேலி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால இந்த ரேலிக்கு உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை.
காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கத்திற்கு இந்திரா நகர் காங்கிரஸ் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நேற்று பிறந்தநாள் விழா கொண்டாடிய காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கத்திற்கு இந்திரா நகர் காங்கிரஸ் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதனை ஒட்டி இந்திரா நகர் தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ராஜாகுமார் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்று காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கத்தின் இல்லத்தில் நேரில் சந்தித்து அவருக்கு ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் பி கே தேவதாஸ் மற்றும் வழக்கறிஞர் மருது பாண்டியன், உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் ஆறுமுகம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் இந்திரா நகர் தொகுதியை சேர்ந்த ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
முன்னாள் முதல்வர் இன்னாள் எம்பி டிவி முன்னாள் முதல்வர் இன்னாள் எம்பி முதல் டிவி அவர்கள், டிவி ஐயா.
சரி, ஓகே ஓகே ஓகே.
புதுச்சேரி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனா சபாவின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு திருப்பதி திருமலைக்கு செல்லும் பாத யாத்திரை இன்று புறப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெருமாளின் பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா என்ற கோஷத்துடன் பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்றனர். புதுச்சேரி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனா சபாவின் சார்பில் கடந்த முப்பத்தி ஓரு ஆண்டுகளாக புதுச்சேரியிலிருந்து திருப்பதி திருமலைக்கு பெருமாளின் பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று நான்காவது சனிக்கிழமை அன்று ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசிப்பது வழக்கம். அதன்படி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜன சபாவின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பாத யாத்திரை புதுச்சேரியில் இருந்து இன்று காலை தொடங்கியது. முன்னதாக ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் மற்றும் பஜனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த பாத யாத்திரையில் கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பெருமாளின் பக்தர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோவிந்தா என்ற கோஷத்துடன் பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்றனர். இன்று தொடங்கிய பாத யாத்திரையானது வருகிற பதினோராம் தேதி திருப்பதி திருமலையை சென்றடைந்து அங்கு ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசித்து மீண்டும் புதுச்சேரி திரும்புகிறார்கள். பாத யாத்திரைக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனா சபாவின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
Pondicherry round table seventy வழங்கும் பசுமை புதுவை புதுவை மக்களுக்கு இரண்டு லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் விழாவினை மாண்புமிகு முதல்வர் திரு ரங்கசாமி தலைமையில் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் Vaidyanathan, round table area two chairman Thiru Kunal, area two செயலாளர் திரு திலீப், ஹை ஹோம்ஸ் திரு G R Balaji, Shenbaga cars Thiru Asokan, V N M jewellers Thiru Vaidyanathan, Locus Thiru Yogi, Suriyan F M Thiru Raju மற்றும் ரவுண்ட் டேபிள் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த பசுமை புதுவை நிகழ்வில் வழங்கப்படும் மரக்கன்றுகளை மக்கள் தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு கடந்த பத்து நாட்களாக பல்வேறு தளங்களில் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ரவுண்ட் டேபிள் செவன்டி சேர்மன் யாக்டா சதீஷ், செயலாளர் கார்த்திக், பொருளாளர் புருஷோத்தமன், துணை சேர்மன் அசோக் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
போங்க போங்க. என்ன கீழே போய் உட்கார போறியா? கொஞ்சம் ஏய், ஸ்லோவா போப்பா. ரொம்ப வேற மாட்ட போகுது.
மீண்டும் முக்கிய செய்திகள். ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி அமைப்பு சார்பாக சின்னத்திரை நடிகர்கள் மற்றும் சமூக வலைதள பிரபலங்களுக்கான கிரிக்கெட் போட்டி. சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாஜி சட்டமன்ற உறுப்பினர்களை வீடியோ காலில் தோன்றி மிரட்டிய சைபர் கிரைம் மோசடி கும்பல், போலீசார் விசாரணை. பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் செவன்டி வழங்கும் பசுமை புதுவை இரண்டு லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் விழாவினை கொடியசைத்து துவக்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.